இந்த கோஷத்தை ஆமியோட காட்டி இருக்கணும், இங்க வந்து எங்களோட காட்டக்கூடாது.
நீங்க இந்த புடுங்க தேவையில்லை, சரியா? அதை முதல் புடுங்கிட்டு வாங்க, அங்க புடுங்குங்க, வேற புடுங்கிட்டு வாங்க.
ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஏறி ஏறி மேடமடியா கலைச்சரம் இவர் அரசியல் கட்சி இல்லையோ?
பார்லிமெண்ட்ல யாரு வரணுமோ அந்த சிறப்புரிமைக்கு கிளை இந்த துணிமலை யாராலையும் மறைக்கிறாரு. அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும்.
ஆனால் புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவி என்றதை இங்கே மறைக்கப்பட்டு ஸ்ரீதரண்ட சொந்த நிதியிலே இருந்து அவருடைய சொந்த வீட்டு பணமா, அவருடைய சொந்த நிதி, அவருடைய பன்முகப்பட்ட நிதி இல்லை, அவருடைய சொந்த நிதியிலே இருந்தால் அவர் ஒதுக்கி கொடுத்ததாம் என்று சொல்லி கட்சிக்காரர்கள் சொல்லியிருந்தார். இன்றைக்கு அந்த இடத்துக்கு போன நேரம் பல இடங்கள்ல அவர்கள் அந்த கட்சி உறுப்பினர் சந்திக்கு சந்தி நின்று வர்ற மக்களை எல்லாம் திருப்பி அனுப்பி
மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகளும் போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு.
ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மேடமடியா கலைச்சவரை இவர் இப்ப அரசியல் ஒரு சிறப்புரிமை தான் நாங்க எங்களை விடலாம் உங்களுக்கு.
அப்படி இல்ல, கணக்கு வழக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது போல நான் 2 வருஷம் வரல. கணக்கு வழக்கெல்லாம் பற்றி கேட்கக்கூடாது.
அம்மாவுக்கு அவமதிச்சதுக்கு
நீங்க சொல்றீங்க.
அந்த ஒரு சிறப்புரிமை இருக்கிறார். இந்த துயிலுமில்லம் இயங்கும். அது யாராலையும் மறைக்கிறார். ஒரு சிறப்புரிமை பார்லிமெண்ட்ல யாரு வரணுமோ அந்த சிறப்புரிமை இருக்கிறார். இந்த துயிலுமில்லம் இயங்கும். யாராலையும் மறைக்கிறார். அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும். உங்களை நம்பி என்ன பின்னுக்கு வர்றது வரையறாரு. சிறப்புரிமைக்கு பின்னுக்கு தான் எந்த துயிலும் இல்லை. ஒவ்வொரு துயிலும் இல்லமும் ஒவ்வொரு பார்லிமெண்ட் சிறப்புரிமை இயங்கும். அது யாராலையும் மறைக்க இயலாது. ஒரு நேரம் ஒன்றும் மறைக்க வேண்டாம். நீங்க பார்லிமெண்ட்ல
ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகங்கள், கட்சி ஆதிக்கமற்ற ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்வதற்கு அமைதியான முறையில் ஒத்துழைக்க சொல்லி ஒரு கடிதம் ஒன்று நாங்கள் அனுப்பியிருந்தாங்க. பின்பு அதுக்கு எந்த வித பதிலும் தராததுக்கு பிறகு 12ஆம் மாதம் 21ஆம் தேதி கூட்டுறவு மண்டபத்தில் ஒரு வெளிப்படையான ஒன்று கூடலை போட்டு கிட்டத்தட்ட அதில் 350-400 பேர் வந்திருந்தவ. அதில் மாவீரர் பெற்றோர்கள், போராளிகள் எல்லாம் வந்திருந்தவ. அப்போ அதில் நாங்கள் அந்த இடத்த எடுத்தப்பட்ட முடிவு இந்த 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 11ஆம் தேதி கனகபுரம் துயிலும் இல்லத்தில் ஒரு புதிய நிர்வாகத்தை அரசியல் கட்சிகளின் கலப்படமின்றி, அரசியல் கட்சிகளின் ஆதிக்கமின்றி மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்கிற என்று முடிவெடுத்து நாங்கள் அதையும் திருப்பி அவர்களுக்கு அந்த நிர்வாகத்துக்கு, அதாவது கனகபுரம் துயிலும் இல்லத்தின் நிர்வாகத்துக்கு இருக்கிறவர்களுக்கு, நிர்வாகத்தின் தலைவருக்கு, செயலாளருக்கும் அதை கடிதமாக நாங்கள் அனுப்பியிருந்தோம். நாங்கள் இன்றைக்கு இந்த ஒன்று கூடல் இருக்குது. இந்த ஒன்று கூடலில் தாங்களும் வந்து ஒரு நல்ல நிர்வாகத்தை தெரிவு செய்கிறதுக்கு ஒத்துழைக்குமாறு அதுக்கு அமைவாகவும் பிரதேச சபை இந்த ஆளுகைக்குள்ள தான் இதை kanagapuram thuyilum இல்லத்தை ஒரு பூங்காவாக பதிஞ்சு வச்சிருக்கணும். அது எவ்வாறு அது அந்த ஒரு துயிலும் இல்லத்தை கொண்ட பூங்காவாக ஏன் பதிக்க முற்பட்டிக்கணுமோ தெரிய இல்லை. அது மிகவும் தவறான ஒரு விடயம். அந்த பூங்காவாக பதிக்கப்பட்டிருக்கிறதால நாங்கள் கரைச்சி பிரதேச சபைக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்திருந்தோம். இன்றைக்கு 11ஆம் தேதி காலை 10 மணிக்கு இப்படி அங்கே ஒரு வழிபாடும் ஒன்று கூடலும் இருக்கிறதால அதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு அந்த பிரதேச சபையால் அந்த மாவீரர் துயிலுமில்லத்துக்கு போன நேரம் கதவுகள் பூட்டப்பட்டு பிரதேச சபையின் கடிதம் உண்டு அதில் இரண்டப்பட்டிருந்தது. அது தங்களுக்கு என்ன கூட்டம் என்று தெரியப்படுத்தாமல் இருக்கிறதால அந்த ஒன்று கூட அங்கே நடத்த இல்லாதுன்ற மாதிரியும் ஒரு துண்டு பிரசுரம் ஒன்று அந்த கேட்டில் ஒட்டி இருந்தது. இப்போ இந்த விஷயத்தை நாங்கள் இப்போ செய்ய துவங்கினோன்னா மலமலண்டு கனகபுரம் துயிலுமில்லத்தினுடைய வேலிகள் அடைக்கப்பட்டு முட்கம்பி இழுக்கப்பட்டு ரெண்டு கதவும் போட்டிருக்கணும். இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சொந்த நிதியில செய்யப்பட்டதாகத்தான் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் தெரிவிக்கணும். ஆனால் நாங்கள் இன்னொரு பக்கத்தால் இறஞ்சோம், அது கனடாவில் இருந்து புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவிதான் என்று சொல்லி. ஆனால் புலம்பெயர் மக்களால் வழங்கப்பட்ட உதவி என்றதை இங்கே மறைக்கப்பட்டு ஸ்ரீதரன் சொந்த நிதியிலே இருந்து அவருடைய சொந்த வீட்டு பணமா, அவருடைய சொந்த நிதி, அவருடைய பன்முகப்பட்ட நிதி இல்லை, அவருடைய சொந்த நிதியிலே இருந்து தான் அவர் ஒதுக்கி கொடுத்ததாம் என்று சொல்லி கட்சிக்காரர்கள் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அந்த இடத்துக்கு போன நேரம் பல இடங்கள்ல அவர்கள் அந்த கட்சி உறுப்பினர் சந்திக்கு சந்தி நின்று வர்ற மக்களை எல்லாம் திருப்பி அனுப்பி அந்த கட்சி ஆதிக்கத்துக்கு இந்த மூன்று துயிலும் இல்லத்தை சேர்ந்தவர்களும் அந்த இடத்துல கூடி ஒரு அவர்கள் கூடுதலாக குடி போதையில் நின்றார்கள். வன்மத்தை விளைவிக்கக்கூடிய மாதிரி கதைகள், தூசணங்கள், கெட்ட வார்த்தைகள் என்று சொல்லி அதில் பாவிச்சு அதில் வந்து தங்களுடைய அந்த ஆதிக்க மனப்பான்மையை சொல்லி தாங்கள் கட்சி ஆதிக்கத்துக்கு இல்லை, தாங்கள் மக்கள் மயப்படுத்த நிர்வாகம் தான் அங்கே இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த தலைவர் அங்கே அமைதியாக இருந்தார். ஆனால் செயலாளர் அதில் நிற்கிறேன். செயலாளர் வந்து இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் செயலாளரும் அவர்தான், துயிலுமில்லத்தின் செயலாளரும் அவர்தான். உபதலைவராக இருக்கிற வேளமாலிதனும் அங்கே வர இல்லை. அவை அந்த மற்ற ஆட்கள் அதில் நின்று சின்ன பிள்ளைகளெல்லாம் நின்று வெறியில் நின்று கொஞ்சம் கதை பேச்சுகள் எல்லாம் கடுமையாக இருந்தது. நாங்கள் அதில் அவதானித்தோம். நாங்கள் மிக அமைதியான முறையில் அதில் இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கடுமையாக போக போலீஸ் வந்தது. போலீஸ் வந்து அந்த இடத்துல இருந்து எல்லாரையும் அப்புறப்படுத்த அவர்கள் போய் அமைதியாக கலைந்து போக சொன்னார்கள். அப்போ அந்த இடத்துக்கு பிறகு வந்த நாங்கள். அவை இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதரன் மிக வன்மமான முறையில் இளைஞர்களை பயன்படுத்துவது மட்டும் இல்லாமல் அவர்களை குடிபோதையிலையும் ஊக்குவிப்பது மாதிரி இந்த செயல்பாடுகளுக்குள்ள இருக்கிறார். இவர் தந்த அந்த வாக்கு வங்கியை தங்க வைக்கிறதுக்காக 4 துயிலும் இல்லங்களை தன்னுடைய அரசியல் நலனுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒன்று kanagapuram thuyilum illam, அடுத்தது முழங்காவில் துயிலும் இல்லம், அதே மாதிரி தேராவில் துயிலும் இல்லம், மற்றது சாட்டியில் இருக்க யாழ்ப்பாணத்தில் தீவாத்தில் இருக்க சாட்டி துயிலும் இல்லத்தையும் தன்னுடைய ஆளுகையை கீழே வச்சு இந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு மக்கள் மயப்படுத்த நிர்வாகத்தை நாங்கள் இந்த அம்மா தாய்க்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக இந்த நிர்வாகம் பொறுப்பேற்று அவர்களோட பல தடவை அமைதியான முறையில் முறையாக நாங்கள் கதைக்க முற்படுத்த போது அவர்கள் அதை எடுத்தறிந்தும் அல்லது கதைக்க சந்தர்ப்பம் தராமலும் விட்ட போதுதான் நாங்கள் இந்த 3 மாவீரர் தாய்க்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தின் நிர்வாகத்தை நாங்கள் மாற்றணும் என்றதான் எங்களுடைய மக்கள் ஒரு அரசியல் கட்சியின் ஆதிக்கத்துக்கு இல்லாமல் மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக அது தெரிவு செய்யப்படணும் என்றுதான் நாங்கள் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிர்வாகம் வந்து தமிழரசு கட்சி உறுப்பினர்களால் மட்டுமே அதுக்கு இருக்கு. அங்கே நிர்வாகம் தெரிவு செய்யப்படுறது ஒன்றும் வெளிப்படைத்தன்மை இல்லை. இது அறிவகத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி செயலகமாக இருக்க அறிவகத்துக்கான இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கப்படுறது. சென்ற அந்த கூட்டத்தில் 21ஆம் தேதி நாங்கள் கூட்டுறவு மண்டலத்தில் கூட்டப்பட்ட போது அங்கே முழங்காவில் துயிலும் இல்லத்தின் உபதலைவர் சொல்லியிருந்தார். அங்கே உபதலைவராக இருக்கிறவருக்கு அங்கே முழங்காவில் துயிலும் இல்லத்தின் கணக்கு வழக்கு தெரியாது. அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்ட வர்த்தக சங்கத்தலைவர் சொல்லியிருந்தார், வர்த்தக சங்கத்தால் எவ்வளவு காசு வருது அதுக்கான கணக்கை கேட்க கூட ஜெனா என்று சொல்லப்படுகிற இங்கே ஒரு நாகக்கடை வச்சிருக்கிறவர், அவர் தான் அந்த கனகபுரம் துயிலும் இல்லத்தின் பொறுப்பாளர் என்ன பொருளாளராக இருக்கிற அவர் கூட அந்த கணக்கை காட்டுறது இல்லை என்று சொல்லி இருந்தார். அவை இந்த ஒரு அரசியல் நிகழ்ச்சிகளுக்காக இந்த துயிலும் இல்லங்கள் பயன்படுத்தப்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
முன்னாள் பிரதேச மெம்பராக இருந்தேன், இப்போ மெம்பராக இல்லை. ஆனபடியாக இந்த துயிலும் இல்லம் 2016ஆம் ஆண்டு கூடி இந்த துயிலும் இல்லத்தை கடவுள் கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயிலும் இல்லத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உட்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வருகிறது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னன்னு கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்குது, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடையில்லை, நாங்கள் இங்கே ஒரு களவு எடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர்கள் கணக்கு கேட்கிறார்கள். கணக்கு பொதுவாக ஒவ்வொரு வருடமும் முடிந்த பிறகு நாங்கள் இந்த கணக்குகளை எழுதி ஓட்டுறது. ஆனால் இதில் மேலதிகமாக வர்ற காசுகளையும் எழுதி ஓட்டுவோம். அது யாரும் வந்து தர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை. அது யாரோ வாங்கி தான் நாங்கள் செலவழிக்கிறோம். இதுக்கு வெளிநாட்டு எந்த ஒரு உதவியும் இந்த துயிலும் இல்லத்துக்கு கிடைப்பதில்லை நேரடியாக. ஆகவே இந்த துயிலும் இல்லத்தை இவ்வளவு காலமும் நாங்கள் செம்மையாகவே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை குழப்பம் விளைவிக்க வேணும், அடுத்தவர்களை இந்த இந்த மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா போராளிகளும் சொல்ல இல்லை, நியாயமான நீதியான போராளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் என்ன வலிமை என்று தெரியும், வலிமை என்று தெரியும். அவர்கள் அந்த நேரத்திலேயே வெள்ளை சேட்டும் நல்ல சேட்டுகளும் அணிந்து கொண்டு ஒரு சிறு போராட்டத்துக்கு போய் அவர்கள் அங்கத்தை இழந்தவரை நாங்கள் பெரிதாக என்று நினைத்து கொண்டு இப்பொழுது மக்களையும் ஏமாற்றி விட்டு இப்போ துயிலும் இல்லத்துக்குள் வந்திருக்கிறார்கள்.